சும்மா வாய்க்கு வந்த மாதிரி எதனா ஒன்று சொன்னுக்காத. நான் எதுவுமே பண்ணல, என்ன பிடிச்சி ஏன் திட்டுங்கிற?
என்ன எவ்வளோ பேச்சு பேசினேன், எவ்வளோ திட்டு திட்டினேன், என்ன அசிங்கப்படுத்தினேன் என்ன. இன்னைக்கு உன்னை லைவ்லேயே எடுத்து வச்சிருக்கேன் மச்சான், வா அப்லோட் பண்றேன்.
லைவ் இல்லையா?
ஆமா பாரு, எல்லாம் பாப்பாங்க பாரு. என்னோட நீ ஸ்பீடா இருக்க, அதுவும் ஹை ஸ்பீட்ல இருக்க. வா போன்ல பாரு, சூப்பரா இருக்குதா?
ஏய் இதெல்லாம் வானா லலிதா, லலிதா வானா லலிதா.
வானா லலிதாவா? என்னை எப்படி நேற்று போட்டுட, என்னை யாரும் திட்டல, புரியுதா? என்ன ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்டீவன் வந்து அப்பளம் சாப்பிட்டு இருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பாக்குறீங்களா? நேற்று வந்து மாமா போட்ட வீடியோவில் வந்து எல்லாம் வந்து அக்கா ரொம்ப காமெடிக்கா, ரொம்ப காமெடியாக இருக்குன்றீங்க. அது என்ன வீடியோனா, நேற்று நான் வந்து கொறக்க விட்ட வீடியோ போட்டார். அவர் ஒண்டி என்னை கொறக்க விட்டேன்ட்டு எடுத்து எப்படி ஏங்க நாங்கள் இன்னைக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், டயர்டாக இருக்கோம், நைட்டில் பாப்பாவுக்கும் வந்து பார்த்துக்கணும், அவள் தூங்கிட்டு இருப்பா, டக்குன்னு எழுந்து உக்காந்துக்குவான். அந்த பயத்தினால ஏதோ கொஞ்ச நேரம் கண்ணு அசந்து தூங்கி கொறக்க விட்டேன். அது கூட அந்த கொறக்க யாரால வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு வீடியோ லைவாக எடுத்திருக்கேன், போடுறேன் பாருங்க நீங்களே. அது எங்க என்ன எடுத்தாருல அவரு, அதே மாதிரி தான் நானும் எடுத்திருக்கேன். ஏன்னா டைம் நீங்களும் பார்க்கணும்ல, அதனால நீங்களும் பாருங்க. தலைவர் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு எவ்வளோ அமைதியாக அப்படியே பாருங்க, அப்பளத்தோட சாப்பிட்டுட்டு இருக்காரு. இங்க பாருங்க, சாம்பார் அப்பளத்தோட சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன என்னது நீ என்ன பண்ண?
நானா பண்ணேன்?
1:45க்கு தூங்கிட்டு இருந்தவளை எழுப்பி, இத்தனைக்கும் நான் வந்து தூங்குனது வந்து 12:30க்கு தாங்க தூங்குனேன். அன்னைக்கு ஏதோ ஒரு அரை ஹவர் கண்ணு அசந்து தூங்கிட்டேன் நான். என்னை எழுப்பி எவ்வளோ பேச்சு பேசினேன், எவ்வளோ திட்டு திட்டினேன். அதில் வேற வீடியோ வேற எடுத்து வச்சு அப்லோட் பண்ணிட்டேன். நான் இப்போ எடுத்து வச்சிருக்கேன், நான் அதை அப்லோட் பண்ணிட்டா எடுத்து வச்சிருக்கேனா?
நீ என்ன எடுத்து வச்சிருக்கிற?
வா மச்சான் உனக்கு காட்டுறேன் வீடியோல. என்னை குறக்க விடுறேன் நான் சொல்றேன், என்னோட டபுள் பங்கா உனக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாரு, அதோட டைமிங்கோட.
ஏய் நான் சொல்றடி உண்மையிலேவா?
என்னது என்ன சொல்ற? இன்னும் அவ்வளோ ஒரு இதுவா நீங்க அப்புறம் இவர் குறக்கவே விட மாட்டாரு. உண்மையா சொன்னா உங்ககிட்ட இருந்தானே எனக்கு குறக்க வந்துச்சு.
கொரக்கையா? என்னத்த கொரக்க? கொரட்டைக்கும் கொரக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத பேசாதடி.
நீ விட்டதுனால தானே எனக்கும் கொரட்டை வந்தது.
நான் என்னடி விட்டேன்? நான்
ஆமா சரி, கொரட்டையை பத்தி தெரியாது எனக்கு. நிறைய பேர் சொல்றாங்க கொரட்டை விட்டா வந்து அவங்கள வந்து நம்ம எழுப்பக்கூடாதான்.
சும்மா வாய்க்கு வந்த மாதிரி எதனா ஒன்று சொன்னுக்காத. நான் எதுவுமே பண்ணல, என்ன பிடிச்சி ஏன் திட்டுங்கிற?
வாய்க்கு அந்த மாதிரி நான் ஏன் திட்டுறேன் உன்னை, கொஞ்சின்னு இருக்கேன். இது வந்து ஆமா ஆனந்த கண்ணின்னு சொல்லுவாங்களா, அதனால ஆனந்த கொஞ்சல் இது.
கொஞ்சம் இருக்க ஆனந்த
நேற்று என்ன எவ்வளோ பேச்சு பேசினேன், எவ்வளோ திட்டு திட்டினேன், என்ன அசிங்கப்படுத்தினேன் என்ன. இன்னைக்கு உன்னை லைவ்லேயே எடுத்து வச்சிருக்கேன் மச்சான், வா அப்லோட் பண்றேன்.
லைவ் இல்லையா?
ஆமா பாரு, எல்லாம் பாப்பாங்க பாரு. என்னோட நீ ஸ்பீடா இருக்க, அதுவும் ஹை ஸ்பீட்ல இருக்க. உன்னெல்லாம் வந்து இந்த என்னது
அப்படி என்னம்மா பண்ணா?
பைபாஸ்ல ஆஹா கொரட்டை சொல்ற, பைபாஸ்ல பைபாஸ் இருக்கு பத்தியா, அங்க இட்டுன்னு போய் உன்னை படுக்க வச்சேன்னு வச்சுக்க, கரெக்டா உன் குரல் தெரியும்.
ஆமா.
எந்த வண்டிங்க சவுண்டே கேட்காது, உன் குரல் வண்டி தான் கேட்கும்.
அப்படியா? அப்படியா கொட்டை விட்டுங்கிற?
ஆமா அந்த அளவுக்கு கொரட்டை இருக்குது. அது கொரட்டை விட்டுட்டு எவ்வளவு நேரம் என்ன எப்படியும் ஒரு 3/4 இருக்கும், என்னால எடுக்க முடியல.
நீ பொய்யெல்லாம் சொன்னுக்காத வேலையை.
நிக்காத.
நான் ஏன் போய் சொல்றேன்?
ஆ.
போன்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நீயே பாரு, வா காட்டுறேன்.
நீயுமா?
நானோமா இல்ல, நானே தான். வா காட்டுறேன் வா உனக்கு.
அவளை நீ போட்ட, உன்ன அவளை போட போற. நீ ஏன்
ஆமா வா.
ஐயோ, ஏய் ஏய், இல்ல
அவளை போட்ட? தப்பு தானே?
ஆ
இல்ல.
தப்பு தானே அது?
இதோ இதோ இரு இரு இரு, இந்த பாரு, இந்த வா. என்ன தலை எப்படி தலை இருக்குது? செம்மையா இருக்குதுல்ல லைவ், சூப்பரா இருக்குதா?
ஏய், இதெல்லாம் வானா லலிதா, லலிதா வானா லலிதா.
அடிச்சு ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆனா லலிதாவா என்னை எப்படி நேற்று போட்டுவிட, என்னை யாரும் திட்டல, புரியுதா? என்ன எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அக்கா வந்து வீட்டுல எவ்வளவு வேலை செஞ்சுருக்காங்க, அந்த டயர்ட்ல பாப்பா கூட இருந்ததுனால படுத்துட்டு இருப்பாங்க, நீங்க அதை இல்ல எத்து போடுறீங்களேன்ட்டு உங்களை தான் கிண்டல் பண்ணாங்க. சரியா
ஓ, நீ அப்படி வரியா?
அண்ணா நீங்களும் அந்த மாதிரி தான் விட்டு இருப்பீங்க கொரட்டை, அதனால தான் உங்ககிட்ட இருந்து அக்காவுக்கு வந்துருச்சுன்ட்டு.
ஏய், என்ன இப்படி விட்டு வச்சிருக்க கொட்டை?
பாரு, நீயே தான்
நானா அது? ஏய், என்னை எழுப்பிருக்கலாம்ல, நானா அது?
உன்னை எழுப்புனதுனாலதான் வந்து என் தலையிலே விரிஞ்சுது அந்த கொரட்டை.
ஐயோ.
நிறைய பேர் வந்து என்னை ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அக்கா என்னக்கா இப்படி எடுத்து வச்சிருக்காங்க அண்ணன்ட்டு. இன்னைக்கு எல்லாம் அவங்க எல்லாம் உன்னை கேட்பாங்கல்ல பாரு, எல்லாம் எதிர்பார்க்காத திருப்பங்கள் இது.
ஏய், உண்மையா ரொம்ப கொட்டை விட்டுனுக்குற லலிதா.
அதான்பா எதிர்பார்க்காத திருப்பங்கள்பா இது.
ஏய், அப்போ லலிதா உங்ககிட்ட இருந்தா எனக்கு ஒட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் லலிதா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
யாருக்கிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒட்டிக்கிச்சுன்னா.
ஏன் இல்ல இல்ல, அப்பெல்லாம் இருக்காது. ஏன்னா நீ இந்த அளவுக்கெல்லாம் கொட்டை விடுறதுனால தான் எனக்கு அந்த மாதிரி வந்துருது போல இருக்குது.
சரி பாக்கட்டும், உன் கொரட்டையை பார்க்கட்டும், என் கொரட்டையை பார்க்கட்டும், என்ன சொல்றாங்கன்ட்டு.
ஐயோ.
இப்ப நான் சொல்றேன் பாரு, உன்னை கட்டிக்கின்னு நைட்ல தூங்க முடியாத நான் படுற அவசியம் எனக்கு தான் தெரியும், இல்ல அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இப்ப நீ எப்படி கொரட்டை விடுற? பொர்றன்னு கொரட்டை விடுறியா, இல்ல பொர்றன்னு கொரட்டை விடுறியா, பக் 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 பக்கன்னு கொரட்டை விடுறியா?
ஐயோ.
இப்ப நீ எப்படி விடுற? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து நேற்று என்ன போட்டாங்க, கிழி கிழின்னு கீச்சு போட்டாங்க வீடியோல. இப்ப வந்து அதே வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்க. சரிங்களா? ஸ்டீவனுக்கு தூக்கம் வந்துருச்சா, மறுபடியும் நான் தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்.